நீ எதுக்காக வந்தியோ அதை செஞ்சு முடிக்கணும். ஆனால் அது இனிமே என்னோட வேலை.
வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து பிஎல்ஏ டு பிஎல்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று தமிழ்நாட்டில் எந்த பகுதிகளெல்லாம் பின்தங்கிய பகுதியாக இருக்கின்றதோ, எந்த கிராமங்களிலும் எந்த ஏழை குடும்பங்களிலும் பின்தங்கிய ஏழை எளிய குடும்பங்கள் இருக்கின்றனவோ அந்த குடும்பத்திற்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை தீட்டி இன்று மக்களுக்கு எல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உங்களை எல்லாம் பிஎல்சி பூத் கமிட்டி கிளை கழக நிர்வாகிகள் எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால், இங்கே நீங்கள் தான் இந்த இயக்கத்திற்கு தூண்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை மக்களிடத்திலே கிராமப்புறங்களிலே கொண்டு சென்று சேர்த்தாக வேண்டும். நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் அறிவுரைகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு நூறு வாக்காளருக்கு ஒரு நபர் என்ற விதத்தில் கிட்டத்தட்ட அந்த நூறு வாக்காளர்கள் இருபத்தைந்திலிருந்து முப்பது குடும்பத்தில் உள்ளதான் அடங்குவார்கள். இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. தினம் ஒரு நாளுக்கு இரண்டு நாளுக்கு ஒரு நாள் இடைவெளியில் தினந்தோறும் அந்த பகுதியில் கிராமங்களில் அந்த குடும்பங்களில் நபர்களை சந்தித்து இந்த ஆட்சியுடைய திட்டங்களை முழுக்க அவர்களிடத்தை நீங்க எடுத்து சொல்லியாக வேண்டும். அதே போல் இன்னொன்றையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்று இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்த ஒன்றியத்துடைய பிரதமராக வந்து இருக்கின்ற மோடி அவர்கள் வருவதற்கு முன்பு இந்த நாட்டிற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் செய்கிறோம் என்று வாக்குறுதியை தந்தார்களோ அதை ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. அதை நீங்கள் மக்களிடத்திலே கொண்டு சென்று இந்த ஆட்சியுடைய அவலங்களை எல்லாம் பொதுமக்களிடத்திலே நீங்கள் சொல்ல சொல்லியே ஆக வேண்டும். கங்கா, யமுனா, காவேரி நதிகளை இணைப்போம் என்று சொன்னார். இன்றைய வரைக்கும் இணைத்தார்களா? இல்ல. மாறாக இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்று பொதுத்துறை நிறுவனங்களைப் போல தனி தனியார் துறைக்கு விற்றவர் தான் மோடி. அது மட்டும் அல்ல, விவசாயிகளுக்கு பிரச்சனைனா வரமாட்டாரு, மாணவர்களுக்கு பிரச்சனைனா வரமாட்டாரு, தொழிலாளர்களுக்கு பிரச்சனைனா வரமாட்டாரு, புயலால் பாதிக்கப்பட்டனா வரமாட்டாரு. ஆனா தேர்தல் நேரத்துல மட்டும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கோடிக்கணக்கில் விலை கொடுத்து இந்த அடுக்குமுறை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறப்ப இந்த ஒன்றியத்துடைய மோடி அவர்களுடைய ஆட்சி அவலங்களை எல்லாம் நீங்கள் எடுத்துரைத்தாக வேண்டும். அதே போல இன்னைக்கு ஜிஎஸ்டி பாருங்க, நம்ம ஹோட்டல்ல போய் டீ சாப்பிட்டாலும் காஃபி சாப்பிட்டாலும் நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம். விவசாயிகள் பொருள்கள் வாங்கினாலும் ஜிஎஸ்டி கட்டுறோம். ஏன் அதுக்கு மேல நம்ம உள்ளாடை போடுற ஜெட்டி பனியன்ல இருந்து எது ஜிஎஸ்டி போடுறோம். இது மாதிரி இந்திய நாட்டு மக்களிடத்திலே வரி வாங்கி கொண்டு இந்த தமிழ்நாடு இந்தியாவிலே அதிக வரி கொடுக்கின்ற மாநிலம் இரண்டாவது மாநிலமாக இருக்கின்ற இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை, இந்த புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரச்சனை என்றால் அந்த மக்களுக்காக அந்த வரி பணத்தை கூட திருப்பி கொடுக்காமல் இந்த தமிழகத்தின் மீது வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றிய பிரதமர் மோடியையும் அவர்களின் அவர்களுக்காக கூஜா தூக்கின்ற அந்த பிஜேபி சார்ந்த நிர்வாகிகளுக்கும் நீங்கள் தக்க பதிலடி கொடுத்தாக வேண்டும். இதற்காக தான் உங்களை எல்லாம் அந்த பிஎல்சி பிஎல்ஏ டூ கிளைக்கழக நிர்வாகிகளாக நியமித்து உங்களுக்கு எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுடைய தலைமையிலே இன்று இந்த மாவட்டம் முழுக்க உங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு காலையில தனி தொகுதியிலும் ஒசூர் தொகுதியிலும் முடித்து இன்று வேப்பனஹள்ளி தொகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பிஎல்எச்சி உறுப்பினர்களை இன்று கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்கள் வழங்குகின்ற அறிவுரைகளை ஏற்று இந்த இயக்கத்திற்கல்ல, இந்தியா திருநாட்டிற்கல்ல, எத்தகைய ஒரு இயக்கத்திலும் கிடைக்கத்திருக்காத ஒரு இளம் தலைவர் அவர்கள். இந்த நீங்கள் பார்த்திருக்க வேண்டும், பிஜேபியில கூட அந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த இளம் தலைவர்கள் கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையிலே துடிப்புடன் இந்த நாட்டு மக்களுக்காக எவ்வாறெல்லாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அத்தகைய இளைஞரணி செயலாளர்களும் கழக தலைவர் அவர்களும் நம் கரம் படுத்தி வலுப்படுத்தி ஆக வேண்டும். நீங்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி கழக இளைஞரணி செயலாளர் அவர்களின் தலைமையிலே இருக்கின்ற வகையிலே இந்தியாவில் எந்த ஒரு கட்சியும் நடத்திய வகையிலே ஒரு மாநாடை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இயக்கத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் கழக நிர்வாகிகள் அவர்களும் ஆணையிடுகின்ற அறிவுரைகளை ஏற்று நீங்கள் எல்லாம் சிறப்பாக இயக்கத்திற்காக பாடுபட்டு இந்த பாசிச பாஜகவை விரட்டி அடிக்க அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட கழகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.